சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
அதிமுக ஆட்சியில் போக்குவரத்துத்துறை அமைச்சராக இருந்தவர் MR.Vijayabaskar. 100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் இவர் உள்பட 7 பேர் மீது கரூர் வாங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் தன்னை கைது செய்யாமல் இருக்க முன்ஜாமீன் கேட்டு கரூர் கோர்ட்டில் விஜயபாஸ்கர் தாக்கல் செய்த மனு கடந்த 25-ம் தேதி தள்ளுபடி செய்யப்பட்டது. வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் எம்.ஆர்.விஜயபாஸ்கரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதற்கிடையே தனது தந்தை உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருப்பதால் அவரை உடனிருந்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என கூறி கரூர் செஷன்ஸ் கோர்ட்டில் இடைக்கால முன்ஜாமீன் மனுவோடு முன்ஜாமீன் மனுவும் தாக்கல் செய்திருந்தார். இடைக்கால முன்ஜாமீன் தேவையில்லை என்றும் முன்ஜாமீன் மனுவை வெள்ளியன்று விசாரிப்பதாக கோர்ட் அறிவித்தது. இந்த சூழலில் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்கள் வீடுகளில் காலை முதல் சிபிசிஐடி போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். கூலிநாயக்கனூர் கிராமத்தில் யுவராஜ் வீடு, கவுண்டம்பாளையத்தைச் சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி, செல்வராஜ் மற்றும் ரகு ஆகியோர் வீடுகளில் நில மோசடி வழக்கு தொடர்பான ஆவணங்களை சிபிசிஐடி போலீசார் தேடி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.